Hi everyone, welcome and welcome back to 111 Tarot in Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? So I'm going to do now Saibaba message for you. Okay, Thursday is a special day, right? And ரெண்டு மூணு பைல் வைக்கலான்னா I feel Baba வந்து ரெண்டு பைல் போதும் அப்படி சொன்ன மாதிரி. <laughs> Okay, so I'm having two piles only here today for you. So pile 1 this rose quartz and pile 2 pyrite. உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன பார்ப்போம். அதுக்கப்புறம் அதில் வந்து பாபாவுடைய மெசேஜோ கைடன்ஸோ பிளெஸ்ஸிங்ஸோ என்ன வருதோ அதை பார்க்கலாம். ஓகேவா? So let us start with pile 1 rose quartz. What about your situation? நீங்கள் என்ன போயிட்டு இருக்கு உங்களுக்கு, அதுக்கு வந்து பாபாவுடைய கைடன்ஸ் என்னன்னு நான் பார்க்க போகிறோம். Queen of Cups, சில பேர் ஒரு மதர் பொசிஷனில் இருக்கலாம், சில பேர் ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், சில பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், ரொம்ப இமோஷன்ஸ் ஆகிட்டு இருக்கலாம். Okay, and oh my God, oh my God, என்னங்க பிரச்சனை? அவ்வளோ காற்று கீழே விழுது. Pile 1, what is your problem? One second. So 10 of Pentacles, 3 of Cups. ஃபேமிலிக்குள்ள problem இருக்கலாம், மேபி மணி ப்ராப்ளம் இருக்கலாம், அதனால இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகலாம். தேர்ட் பர்சன்ஸ் மூலமாக ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகே, என்ன பார்த்து என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? Pile 1, not like that, right? கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சால்வ் ஆகும். நம்ம எடுத்துக்கிற விதம் சரியா? ஸ்டார் பாருங்க, நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்பிக்கையை நீங்க இழக்க வேண்டாம். ஸோ பாபா உங்களுக்கு அதை தான் சொல்றாங்க. ரொம்ப இமோஷ்னல் ஆக வேண்டாம், ரைட்? நீ எப்பவும் போல எல்லாருக்கூடயும் அன்பாவே இரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்க மேல அன்பாரு, ஹாப்பியா இரு. ஸோ நிறைய நான் பாசிட்டிவ் கார்ட்ஸ் தான் இங்கே பார்க்குறேன். ஸோ பைல் 1, உங்க சுச்சுவேஷன் வந்து எனக்கு ஒன்றும் பேடாக தெரியல. மேபி உங்க பார்ட்னரை நினச்சி நீங்கள் ஒவ்வொரு இமோஷன் ஆயிட்டு இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கலாம், அதனால மேபி நம்பிக்கை இழந்திருக்கலாம். பட் நம்பிக்கையோட இருங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து பாபா கொடுக்குறாங்க. ஓகே, சில பேருக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் விரும்புகிற ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஹாப்பி செலிப்ரேஷன், ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்க போகுது. ஸோ சில பேர் வந்து ஸ்டார் அளவுக்கு வந்து ஷைன் பண்ண போகிறீங்க. Nine of Wands. நம்பிக்கை இல்லாதனால ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்களா? Okay. So 8 of Cups. நான் ஸ்டெப் எடுக்க மாட்டேன், நான் வந்துட்டு அட்டமெண்டாக இருப்பேன், இப்படி தான் இருப்பேன், எல்லாரும் என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. நோ, அந்த ஒரு தாட்லேருந்து மூவ் ஆன் பண்ணுங்க. நீங்கள் போகிறீங்க, போகக்கூடிய அந்த டைரக்ஷனில் உங்களுக்கான ஒரு பயங்கரமான ஒரு அழகான ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. ஓகேவா? You just take one baby step, right? கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுங்க அப்படின்றது தான் வந்து ஒரு பாபாவோட மெசேஜாக தெரியுது. So please spirit, what about this Baba, what about the messages for pile one? இவங்களோட இந்த சூழ்நிலை சுச்சுவேஷனில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் ஆர் பிளஸ்ஸிங்ஸ் என்ன? What you are going to do for pile one, please spirit, please Baba, what is there for pile one? What is there for pile one in the next one week? உங்களுக்கு பாபா என்ன சொல்றாருன்னு கவனிங்க, சரியா? மௌனமா இருக்க சொல்றாங்க. அதிகமா பேசாதீங்க, மௌனமா இருங்க. உங்களுக்குள்ள நீங்க ஆழ்ந்து போங்க, உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்க வேண்டாம், சரியா? அப்போ உங்களுக்குள்ள வந்து ஆழமா போறதுக்கான ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து அது மாதிரி சைலண்டா இருங்க. அது நிறைய பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்கும்னு சொல்றாரு. அப்போ ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு பார்ட்னருக்கு, இல்லை ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஜாபோ, அமைதியா இருங்க, உங்களுக்கான சொல்யூஷன் வந்து வருதுன்னு சொல்றாரு. ஓகே, மூச்சு பயிற்சி கண்டிப்பா செய்யுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஓகே, பண்றீங்களா? ஸோ நீங்க தான் இந்த லைஃப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இதுல நீ வந்து ஒரு பெருமையோடய நீ வந்து நடந்து போ. இதுதான் வந்து உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ லைஃப் அப்படின்ற புக்ஸ்ல வந்து நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிற சாப்டர் கடினமானதா இருந்தா அடுத்த பக்கத்துல உங்களுக்கு நல்ல விஷயம் இருக்குதுன்னு சொல்றாரு. ஓகே, அப்போ இப்போ நீ கடினப்பட்டுட்டு இருக்க அப்படின்னா அடுத்து வரக்கூடியது உனக்கு ஒரு நல்ல விஷயம் வருது, அது வரைக்கும் அமைதியாரு, மனசை வலிமையாக வச்சுக்கோ. மனசை வலிமையாக வச்சுக்கிற கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண பண்ண மன வலிமை கிடைக்கும். இந்த யோகா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம எந்த அளவுக்கு இன்னும் அந்த அளவுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். ஆக்சுவலி இதெல்லாம் பண்ண பண்ணவே தானாகவே இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே தானாகவே குறையும், தானாகவே மறையும். சரியா? அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள இருந்தே வரும், ஈஸியாக வரும். ஒருத்தரை வந்து எப்படி நீங்கள் உங்களை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட உங்களை வந்து பிடிச்சிரும். அவங்களுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ண பண்ண, யோகா பண்ண பண்ண, மெடிடேஷன் பண்ண பண்ண இந்த அற்புதம் எல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா? யாராலையும் உங்களை வந்து வெறுக்கவே முடியாது. அது மாதிரி தவறாக புரிதல் இருந்தது அப்படின்னா உங்களை சரியாக புரிஞ்சுக்க செய்வார் பாபா. ஸோ டெய்லி 30 மினிட்ஸ் நீங்கள் இவரை குருவாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அவரை நினச்சி ஒரு daily 30 minutes morning before sunrise meditation பண்ணுங்க. ஓகேவா? ஸோ பைல் 1 இதுதான் உங்களுக்கு பாபாவுடைய மெசேஜ். ஸோ எந்த அளவுக்கு ரெசனேட் ஆயிருக்குன்னு எனக்கு தெரில. If you like to let me know, please do it in comment section. Thank you for watching. Okay, ஒரு பிளெஸ்ஸிங் என்னன்னு பார்த்துடலாமா? One second. டப்பு டப்புன்னு விழுதெல்லாம். நம்பிக்கையோடு இருங்க. பைல் 1 பாபாவை நம்புறீங்களா? ஆறு முழுசா நம்புங்க. உங்கள் லைஃப்பை நம்புறீங்களா? முழுசா நம்புங்க. உங்கள் பார்ட்னரை நம்புறீங்களா? முழுசா நம்புங்க. என்ன குறைஞ்சி போயிட போகிறோம் சொல்லுங்க. கரெக்டு தானே? நம்புவோம். சரண்டர், அவர்கிட்ட surrender. Wow, why fear when I'm there, I'm here அப்படின்றார். நான் தான் இருக்கேன்ல, நான் தான் இருக்கிறேன்ல, உனக்கு என்ன பயம்? எதுக்கு பயம்? என்கிட்ட வந்து எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடு அப்படின்னு சொல்றார். பண்ணுவீங்களா? பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதே அவர்கிட்டயே ப்ரேயர் பண்ணுங்க. சரியா? நான் உங்களுக்கு நைட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால் ப்ரேயர் பண்ணுங்க. நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சரண்டர் பண்ணுறேன். அது கஷ்டமாக இருந்தால் ஈவன் அதுக்கு கூட நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணணும்னு விரும்புகிறேன், அந்த மன தைரியத்தை எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. ஓகேவா? So I hope you enjoy this reading. So thank you for watching pile 1. I'll meet you in my next video. Take care. Bye. Hi pile 2. யாரெல்லாம் pile 2 select பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான பாபா மெசேஜஸ், blessings, guidance எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? So first what about your situation, அதுக்கப்புறம் அதுக்கான கைடன்ஸ் பார்க்கலாம். பொருந்துதான் பாருங்க. Otherwise you can choose pile 1. ஓகேவா? 4 பைல் வைக்கலான்னு பார்த்தா finally I am doing 2 piles only. Okay, அவர் பாபா வந்துட்டு ரெண்டு பைல் போதும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். So we are doing two piles. So what about messages for pile 2? What about the situation of pile 2? Please, spirits, please show it to me. Please show it to me. What about pile 2 situation? Please show it to me. Empress, Magician. I feel pile 2 பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு ப்ரெக்னென்சிக்காக, நியூ பிகினிங்காக, மேரேஜுக்காக எஃபர்ட் போட்டுட்டு இருக்கலாம். ஏகப்பட்ட மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன். வாவ், ஒரு கிளாரிட்டி வேணும், இல்லை நியூ ஜாப் வேணும், ப்ரமோஷன் வேணும், இல்லை கமிட்மெண்ட் வேணும். அண்டு ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து எஃபர்ட் போட்டுட்டு இருக்கீங்க. எக்ஸலண்ட். ஹரஃபன் நல்லா இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு டெக்லேயே பிடிச்ச card Hierophant. I like it. I love it actually. Hierophant card. Oh, இங்கே ரெண்டு இருக்காங்க. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் 3 கார்டு வந்திருக்காங்க. Ace of swords. புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினைக்கலாம், அதுக்கான எஃபர்ட் போடலாம். இல்லை நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான எஃபர்ட் போடுறீங்க, அது தெரிய வரும் உங்களுக்கு. ஓகேவா? தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலாம். அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் இங்கே ஹெரஃபண்ட் வந்து பாபாவை பார்க்குறேன். ஏன்னா அது அவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் கொடுக்கக்கூடியவர். ஓகே, ஸோ நீங்கள் போட்டுட்ருக்க எஃபர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நியூ லைஃபுக்கு, ஒரு ஹாப்பியான லைஃப்க்கு பாபாவுடைய கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கிளாரிட்டி, சம்வாட் ஏதோ ஒரு கிளாரிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். சில பேர் உங்கள் பர்சனை நீங்கள் ஸ்பை பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சன் உங்களை ஸ்பை பண்ணிட்டு இருக்கலாம். உங்கள் பர்சனோட உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டுக்காக போராடிட்டு இருக்கலாம். ஓகே, சில பேர் அந்த சொல்றல ப்ரெக்னென்சிக்காக வந்து எஃபர்ட் போடுறீங்களா பாருங்கள். ஸோ அது வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து நீங்கள் நல்ல ஒரு தெளிவான ஒரு என்ன பண்ணணும் அப்படின்றதுல ஒரு கிளாரிட்டி வேணும். ஃபுட் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணணும், தூங்குறது டைமுக்கு தூங்குறது, கரெக்ட் ஃபுட்டு சாப்பிட்றது, ஆயில் அவாய்ட் பண்ணுறது, கண்ட கண்ட ஸ்நாக்ஸு ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது. ஓகேவா? ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். If you follow this, pregnancy will be more simple. Okay, இது எதுவுமே பண்ணாமல் ப்ரெக்னென்ட் ஆகணும், பேபி இல்லை நான் ட்ரீட்மெண்ட் போகிறேன்னீங்கன்னா அது வந்து வேஸ்ட் ஆஃப் மணி. ஓகே, போகலாம், பட் அப்பயும் நம்ம அந்த ஃபுட் கான்சியஸ்னஸ் வேணும், சரியா? அதை கொஞ்சம் நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. ஏதோ சொல்ல வருது, சில பேருக்கு இது தேவைப்படலாம். மைதால பண்ண ஐட்டம் அவாய்ட் பண்ணுங்க, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்க, ஆயிலி ஃபுட் அவாய்ட் பண்ணுங்க, குழம்புல ரொம்ப ஆயில் ஊற்றாதுங்க. You put all effort, okay, you will get baby, right? And அதே மாதிரி இங்கே ரீயூனியனும் அதே மாதிரி அங்கே மென்டலி இதை கொண்டு வாங்க. ஜங்க் ஃபுட் மாதிரி மைண்டுக்குள்ளே தேவையில்லாத, மைண்டுக்கு தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம். <laughs> Okay, so pile 2, what about your situation? சில பேர் வந்து ரீயூனியனுக்காக வந்துட்டு எஃபர்ட். வா சன் நல்லா இருக்கே, காய்ச்செல்லாம் சூப்பராக இருக்கா. நியூ பிகினிங்காக எஃபர்ட் போடுறீங்க, கிளாரிட்டி வேணும்னு எஃபர்ட், கண்டிப்பாக பேபி வேணும்னு எஃபர்ட் போடுறீங்க, மேரேஜ் ஆகணும்னு எஃபர்ட் போடுறீங்க, ரைட்? ரீயூனியனுக்கு எஃபர்ட் போட்டுட்டு இருக்கீங்க. டெசிஷன் எடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்கலாம். என்ன ஏதுன்னா புரியல, ஏன்டா இப்படிலாம் நடக்குது, என்னதான் நடக்குது? ஓகே, அந்த ரியலைசேஷன் எல்லாமே வந்து வரப்போகுது. பைல் 2 எக்ஸலண்ட்டாக இருக்கு. எனக்கு என்ன தோணுது, இது எல்லாமே இருந்தும் கவனிக்காம இருக்கீங்களா? இல்லாத ஒன்றை நினச்சி வருத்தப்படுறீங்களா? இருக்கிறத ஐயோ wow, Ace of Pentacle, Page of Wands. So நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, உங்களுக்கான சக்ஸஸ் ஏன் இப்படி ரிவர்ஸில் இருக்கு? சக்ஸஸ் இருக்கு if you change your attitude, right? உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்கு, ரைட்? இதுவரையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மாற்றம் இருக்கு. உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் இருக்கு, அழகான ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் இருப்பாங்க, வரப்போறாங்க. ஓகே, எஃபர்ட் போடுங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க. ஓகே, குழந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வயசு, ஒரு ரொம்ப ஏஜ்டு பர்சனாக இல்லாமல், ரொம்ப குழந்தையா இல்லாமல், ஒரு கொஞ்சம் வயசு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு அட்டிடியூடு வச்சுக்கோங்க. அதாவது சுறுசுறுப்பாக அப்படி இது பிடிக்கல அது பிடிக்கல அப்படி இல்லாமல், ஓகே, உங்களுக்கு ஒரு குட் கம்யூனிகேஷனுக்காக போராடிட்டு இருக்கலாம் நீங்கள். ஸோ அது எல்லாமே வந்து நான் இங்கே இருக்க போகுது அப்படின்ற பார்க்குறேன். Because every card is very positive here. So இப்படி எல்லாமே பாசிட்டிவான சுச்சுவேஷனில் கூட இப்போ பைல் 2 சில பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருக்கலாம், ரீசெண்டாக கன்சீவ் ஆயிருக்கலாம். So you should take care of your health now. உங்கள் ஹெல்த்தை இப்போ நீங்கள் பாதுகாத்துக்கணும். சில பேர் உங்கள் ஓல்டு ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ், புது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கலாம்.
அது ரிலேட்டடாக இது ரிலேட்டடாக டெசிஷன் எடுக்கிறீங்க. அதுக்கு யாராவது உங்களை கைட் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு 4 பேருக்கு கைட் பண்ணிட்டு இருக்கலாம். Okay, fine. So what about the messages from Baba for you? Please spirit. உங்களுக்கு கிடைச்ச நியூ ஜாப்ல வந்து நீங்கள் ஷைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. ஓகே, ரொம்ப விரும்பி அதில் வந்து உங்களுடைய எஃபோர்ட் போடுறீங்க. இன்னும் நாலேஜை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு நீங்கள் எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கலாம். ஃபைன், சூப்பர். உங்கள் எனர்ஜி நல்லா இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தேவதைகள், அனைத்து ஏஞ்சல்ஸு, ஸ்பிரிட் கைட்ஸ் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. ஓகே, மெயினாக பாபாவுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சில பேர் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள சொல்றாரு பாபா. ஓகே, உங்களுடைய வெற்றிக்காக நீங்க வந்து ஒரு ஆன்மீக பயணத்தை வந்து ஒரு குலதெய்வம் கோயில் போகிறதோ இல்லை பாபாவுடைய கோயிலுக்கு போகிறதுக்கோ சில பேருக்கு I think ஸ்பெசிஃபிக்காக வந்து சில பேருக்கு இருக்கலாம். பாபாவுடைய கோயிலுக்கு அவர் வர சொல்லலாம். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். ஓகேவா? சிவனும் சக்தியும் உன்னிடத்தில் உள்ள ஆண்மையின் வலிமைகளையும் பெண்மையின் மென்மைதனையும் சமமாக பாவிக்கவும். அதுக்கு உங்களுக்கு என்ன மீனிங் புரியுதோ அதை எடுத்துக்கோங்க. ரைட், ஒரு புரிதல் வச்சுக்கோங்க. ஓகே, எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி எனக்கு புரியுது. நீ பெருசா நான் பெருசா, உன்னை விட நான் பெரிய ஆளா வருவேன் அப்படிலாம் இல்லை. நான் இன்னைக்கு ஒரு வேலையை செய்றேன், நாளைக்கு நான் இந்த வேலையை செய்யும்போது நான் இதை விட பெஸ்டா செய்வேன். அந்த அகங்காரம் நமக்கு இருந்தா போதும். நம்மளுடைய அகங்காரம் மற்றவங்கள்ட்ட இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம கிட்ட இருக்கணும். சரியா? அதுதான் வந்து உண்மையான அந்த அகங்காரம் கண்டிப்பா தேவை. அப்பதான் நம்ம நாளைக்கு நம்மளோட இன்னும் பெஸ்டா பண்ண முடியும். என்னுடைய பெஸ்ட் வெர்ஷனா நான் வரணும் அப்படின்ற தாட்டு தான் நமக்கு இருக்கணுமே தவிர உன்னை விட நான் இப்படி வந்து காட்டுவேன் அது நமக்கு தேவை கிடையாது. ஓகேவா? அதுதான் வந்து இங்க தெரியப்படுத்துறாரு.
One more please Baba, one more please, one more please. போதுன்றாரோ? <laughs> Yes, okay, right. So next உங்களுக்கான blessings என்ன பார்க்கலாம். வா, அடாடாடா, pile 2, expect a miracle. அது மட்டும் எடுத்துக்குவா. Atomic moment, trust in the guru fully. பாபாவை நீங்கள் கம்ப்ளீட்டாக நம்பும்போது மிராக்கிள் பார்ப்பீங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதோட ஒத்து உங்கள் வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கான ஒரு மிராக்கிள் இருக்கும். உங்களுடைய தர்மத்தை ஃபாலோ பண்ணுங்க. எதையுமே அதர்மம் செய்ய வேண்டாம். எது தர்மம் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணுங்க. ஸோ பழசை வந்து விட்டு வெளியே வந்தீங்கன்னா தான் புது விஷயத்தோட நீங்கள் மெர்ஜாக முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. ஓகே, நடந்து முடிஞ்சதே நினச்சி கவலைப்பட்ட என்ன பிரயோஜனம்? You take steps, energetic steps எடுங்க. புதுசாக பண்ண ஆரம்பிங்க. உங்களை வேண்டான்னு போனவங்கெல்லாம் திரும்பி பார்ப்பாங்க. ஓகேவா? So be bold enough to do the new things, right? பேசுறதுக்கு நல்லா தானே இருக்கு. ஓகே, பாபாவுடைய அருளால் வந்து அதை நம்மளால செயல்படுத்தவும் முடியும். ஓகேவா? ஒரு குருவை நீங்கள் முழுசாக நம்பும்போது வாழ்க்கையில் எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும், ரைட்? ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்க, right? Expect a miracle, some miracle is going to happen for you, pile 2 அப்படின்றத சொல்கிறாரு. But one condition is there, நீங்கள் முழுமையாக அவரை நம்பணும். Okay, pile 2, thank you for watching. I meet you my next video. Take care, bye.